திருச்சி மாவட்டம் முசிறியை அடுத்த காட்டுப்புத்தூர் அண்ணா நகரைச் சேர்ந்தவர்தான் பழனிமலை. இவருடைய மகன்தான் கிருஷ்ணமூர்த்தி, வயது இருபத்தி ஒன்பது. ஐடிஐ படித்துவிட்டு விவசாய வேலை செய்து வந்துள்ளார். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. காட்டுப்புத்தூரை அடுத்த சீத்தம்பட்டியை சேர்ந்தவர்தான் மோகன்ராஜ். இவர் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் கீர்த்தனா, வயது இருபத்தி மூணு. இவர்களுக்கு திருமணமாகி ஆறு வருடங்கள் ஆகிறது. ஐந்து வயதில் ஒரு மகளும் உள்ளார். பிஏ பட்டதாரியான கீர்த்தனா தவிட்டுப்பாளையம் பகுதியிலுள்ள ஒரு தனியார் நர்சரி பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில்தான் கிருஷ்ணமூர்த்திக்கும் கீர்த்தனாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. இது இரு வீட்டாருக்கும் தெரிய வந்ததால் கண்டித்தும் உள்ளனர். இதனால் இருவரும் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்தனர். அதன்படி கிருஷ்ணமூர்த்தி, கீர்த்தனா இருவருமே காட்டுப்புத்தூர் அருகே தனியார் ரைஸ் மில் அருகில் உள்ள மோட்டார் கொட்டையில் தனித்தனியாக கயிற்றில் நேற்று பிற்பகல் தூக்குமாட்டி தற்கொலை செய்தும் கொண்டனர். இது குறித்து காட்டுப்புத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர்.